ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினான்கு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை செவ்வாய் பெயர்ச்சி உச்ச பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா வெற்றி என்பது உறுதி என்று நீங்கள் எடுத்துக்கொள்ள ஒரே வார்த்தை சொல்லப்போனால், சுவாமி ஏற்கனவே நாங்கள் எந்த மூலையில் இருக்கிறோம் கூட தெரியலை, ரிஷபராசிக்காரங்க எந்த இடத்துல போகிறது, என்ன வழிதான் நம்மளுக்கு கிடைக்கும், எல்லா இடமும் இருளாகவே இருக்குது. ஐயா வெற்றி ஏழாம் இடம் என்பது வெற்றி உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் அல்லவா செவ்வாய் பகவான். இந்த அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உச்ச பலாபலங்களோடு உங்களுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆயிட்டார் ஐயா. தைரியமாக இருக்கலாம், பயப்படுற விஷயமே இல்லை. கோர்ட்டு வழக்கு போலீஸ் வழக்கெல்லாம் நம்மளை விட்டு விலகப் போகிறது ஐயா. முக்கியமாக அதாவது தேவை. ஏன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு அஸ்தமம் என்று சொல்லக்கூடிய தன்மைக்கே வந்துட்டாங்க பாவம். ஏன்னா குரு பகவானும் இப்போ தான் வந்து பன்னிரெண்டாம் இடம் என்ற இடத்துல ஐக்கியமாகவே இருக்கார். எந்த தனவரவும் கிடைக்கல, எல்லாம் ஒரு முடக்குத்தன்மையாகவே இருக்குது. எல்லா இடமும் காமிக்கிற மாதிரி இருக்குது, ஆனால் பார்த்தா எதுவும் கிடைக்கல. ராகு பகவான் இப்போ தான் பதினோராம் இடத்துக்கு சென்றிருக்கார். ஏழு பனிரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவர் உச்சம் பெறும் பொழுது நம்மளுக்கு மாமியார் வீட்டு சொத்து கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். ஐயா மாமியார் தான் இல்லை சுவாமி, மற்ற உறவுகள் மூலியம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் கிடைக்கும். அத்தையாகட்டும் மாமியாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு இது ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய வாய்ப்பு தேடி வந்து கொண்டு இருக்கிறது. இந்த செவ்வாய் பகவான் உச்சம் பெறும்பொழுது உங்கள் ராசி என்று சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் இடம், அந்த ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் பார்வை செய்கிறாரு. அந்த இடத்துலேருந்து நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய, அதாவது மூன்றும் நான்கும் பதிவு செய்கிறார். அவருடைய பார்வை பதிவு மிகவும் சிறப்பென்று தான் எடுத்துக்கணும். இதுவரைக்கும் இளைய சகோதரனால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடெல்லாம் விலகக்கூடிய காலமாக அமையும். இளைய சகோதரியால் ஏற்படக்கூடிய கருத்து வேறுபாடுகள் மிங்கக்கூடிய காலமாக அமையும். ஐயா இரத்தக்காரகன் அல்லவா அவர். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று பார்க்கும்பொழுது பாவங்கள் தொலையும், செவ்வாய் தோஷங்களும் விலகுமா. ரொம்ப சிறப்பல்லவா. முருகப்பெருமான் வேறல்ல, செவ்வாய் பகவான் வேறல்ல. இதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். நவ கிரகங்கள் அனைத்துமே இறைவன் தான். நவ கிரகங்கள் அனைத்தும் இறைவன் என்று தான் குறிப்பிடணும். செவ்வாய் பகவான் அந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீட்டில் நம்மளுக்கு எதனா ஒரு பிரச்சனை இருந்து கொண்டே இருக்குது சாமி. கால்நடைகள் இது வரைக்கும் பிரச்சனை, இந்த சொல்லுங்களேன், கால்நடை அல்லது கார், வண்டி, வாகனங்கள் இதெல்லாம் பிரச்சனை நம்மளை உண்டு பண்ணிக்கினே இருக்குது சாமி. அவங்களால அது கூட மெயின்டைன் பண்ணவே முடியல. அதுக்கான ஒரு சின்ன தீர்வு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த நாட்கள் நம்மளுக்கு தேவை. இந்த முப்பத்தொம்போது நாட்கள் தொந்தரவே கிடையாது சாமி. நிம்மதியான ஒரு பெருமூச்சு நம்மளுக்கு கிடைக்க போகிறது. இதுவரை ரிஷபராசிக்காரங்க தூங்காமல் இருந்த அந்த உடல் உபாதைகள், ரொம்ப நாளாக எனக்கு இந்த உடல் உபாதை இருந்துக்கினே இருக்குது சாமி. அந்த உடல் உபாதை எப்போ தான் தீரும் என்று எனக்கு தெரியல. அந்த உடல் உபாதைகள் தீர்க்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். ஐயா மருத்துவம் என்றாலே செவ்வாயை தான் குறிக்கும். மூலிகை சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் அதிபதியே செவ்வாய் தான். பூமிக்காரகன் அல்லவா அவர்.
அதாவது பூமியில் விளையக்கூடிய பொருட்களுக்கு அனைத்துக்கும் காரகனே அவர் தான். மனிதன் முதல் கொண்டு ரத்தம், வேர்வை எல்லாத்துக்கும் அதிபதி அவர் தான். முடி முதல் கொண்டு சொல்கிறேன், அந்த எண்ணத்துக்கும் உடையவரே அவரே தான். ஐயா, அடுத்த கரு தரிக்க வேண்டுமென்றாலும் அவர் தான் முக்கியமாக தேவை. ரத்தம் சூடாக இருந்தால்தான் கரு உற்பத்தி ஆகும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, கரு முட்டை வெடிக்காது. ரத்தம் சூடுபட வேண்டும். இறைவன் கொடுத்த பெரிய வரப்பிரசாதம் இந்த நாட்கள் நம்மளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய காலமாக அமைகின்றது. செவ்வாயால் ஏற்பட எல்லாருமே துன்பம் தான் சொல்லுவாங்க. தயவு செய்து சொல்கிறேன், நாம் எடுத்துக்கிற பொருள் தாங்க முக்கியம். நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று ஏன் சொன்னாங்க பெரியவங்களாம்? நான் கம்மியான ஆள், நாம் எடுத்துக்கணும். இதுவும் நன்மைக்கென்றே எடுத்துக்கணும். கீழே விழுந்தால் கூட நாம் பெரிய பிரச்சனையிலேருந்து நாம் சின்ன விபத்தோடு வந்துட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு உருவாகணும். ஏன்னா அந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளையும் நீங்களும் சந்திச்சிருப்பீங்க. இந்த குறுகிய காலத்தில் இந்த நிகழ்ச்சியெல்லாம் நடந்துகிட்ருக்கோம். ஜனவரி இது மாதிரி காலங்களில் இந்த மாதிரி தொந்தரவுகள் நம்ம இடம் கொடுத்துருப்பார் இறைவன். அந்த தொந்தரவுலாம் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். மனதளவில் இருந்து வந்த தேங்கி இருக்கும் பாருங்க, நானும் எதனா ஒரு முன்னேற்றம் பாதைக்கு செல்லலாம் தான் பார்க்குறேன், என்னை எந்த இடத்துலையும் போக விடாமல் தடுத்து கொண்டே இருக்குதப்பா. யார் தான் என்னை தடுக்கிறாங்கன்னே தெரியல. பில்லி சூன்யம் செய்தால் போலவே இருக்குதப்பா. அவையெல்லாம் நீங்கி பயங்கர தைரியத்தோடு இருப்பீங்க. ஐயா, உங்கள் தைரியத்துக்கு அளவில்லாமல் போகும். பயப்படுற விஷயமே கிடையாது சாமி. பயப்படுற விஷயம் நம்மளுக்கு கிடையாது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருந்து வந்த கேஸு பிரச்சனை, கோர்ட்டு பிரச்சனை, பண பிரச்சனை, தந்தையார் ஸ்தானத்தில் இருக்கிற இந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. தைரியமாக நீங்கள் எடுத்து ஆண்டில் பண்ணுங்க. எந்த விதமான பிரச்சனையும் இனிமேல் தீர்க்கக்கூடிய காலம்தான் சாமி நம்மளுக்கு. அந்த சொன்னேன், நன்மையும் தீமையும் பிற நீங்கள் எடுத்துக்கிற பொருள் தான் சாமி. இனிமேல் நம்மளுக்கு நன்மை தான் நடைபெறும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். இறைவன் முருகப்பெருமான் நம்மளுக்கு அருள்பாலிக்க ரெடி ஆகிட்டா. ஐயா, ஏழாம் அதிபதி அவர் தான், செவ்வாய் பகவான் தான் ஏழாம் அதிபதி நம்ம ராசிக்கு. மனைவிஸ்தானம் வலுப்பெறும். பார்ட்னர்ஷிப்லாம் இனிமேல் நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க ஐயா. தோழர்கள்லாம் ஹெல்ப்ஃபுல் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக தேடி வருவார்கள். நண்பர்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலமாக அமையும். மெயினாக இதாக சொல்லணும். ஐயா, நான் ரியல் எஸ்டேட் பண்ணாமல் இருக்கேன் ஐயா, ஒரு ஏஜென்ட்டு வேலை செய்து அதில் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அந்த எண்ணங்கள் உ கண்டிப்பாக தோன்றும். அதில் வெற்றியும் பெற தான் போகிறீங்க. ரிஷபராசிக்காரங்க அனைத்துவருக்கும் சொல்கிறேன் நான், இது ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய காலம் என்று தான் சொல்லணும். ஒரே வார்த்தை, கருத்து வேறுபாடெலாம் கணவன் மனைக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும்.
சொல்வன்மை அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு சொல் இருக்கக்கூடிய இடத்துலையும் சரி, இளைய சகோதரங்க ஆகட்டும், நம்ம வீட்லேயும் சரி, வண்டி வாகனங்களிலும் சரி, இருந்து வந்த கருத்து வேறுபாடு, அந்த பழுதாகிறதுலாம் இவையெல்லாம் பிள்ளைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய காலமாக அமையப் போகுது. நல்ல தூக்கம் கிடைக்க போகுது சாமி. நிம்மதியான தூக்கம் தூங்க போகிறோம். ரொம்ப நாளாக நம்ம தூங்காங்க இருக்கோம். அந்த தூக்கத்தை நாம் இனிமேல் எடுத்துக்க போகிறோம். மருந்து சாப்பிட தேவையில்ல, மாத்திரை சாப்பிட தேவையில்ல, நிம்மதியான ஒரு உறக்கம் வரும். படுத்தா போதும், சாப்பிட்டுட்டு அப்படி படுத்தா போதும் சாமி, அந்த உறக்கம் வரக்கூடிய நாட்களாக அமையப் போகிறது. ஒரு பத்து ரூபா சம்பாரிச்சேன் சாமி, எங்கே வெளியே போயிட்டு வந்தேன், ஏதோ உழைச்சேன், பத்து ரூபா கிடைச்சிது, பெரிய விஷயம். அந்த தன்னம்பிக்கை ஏற்படும் பாருங்க, அதுதான் பெரிய மகிழ்ச்சி. மனிதனுக்கு தன்னம்பிக்கை இருக்காத காலத்தில் ரொம்ப கடுமையான தாக்கத்தில் எவ்வளோ முயற்சி செய்தாலும் அந்த தோல்வியிலே தந்திச்சிட்டிங்க. எந்த ஒரு பொருளும் எல்லாம் தேங்கிட்டு இருக்குங்க. அந்த தேக்கத்துலேருந்து வெளியே எதுவுமே வர முடியல சுவாமி. எல்லாருமே சொல்கிறோம், ரிஷபராசிக்காரன் அனைவருக்கும் இந்த தேங்கக்கூடிய நாட்கள்லாம் இப்போல்லாம் மாறுதுங்க. பயப்படுற விஷயமே இல்லை. அந்த தேங்கியது மொத்தமே வெளியே வரப்போகுது. கடைமடை என்ன சொல்லுவாங்களா, கல்லணையிலேருந்து கடைமடைக்கு போகுது. ஆற்று தண்ணியை அடைச்சிட்டு அப்படியே நின்றுக்குது. அணை திறந்து விட போகிறார். செவ்வாய் பகவான் வந்து திறக்க போகிறார். திறந்து உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் பூர்த்தி செய்யக்கூடிய காலமாக அமையும். மனதளவில் இருந்து வந்த கருத்து வேறுபாடு, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுலாம் விலகக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. ஐயா கண்டிப்பாக நல்ல சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. ரெண்டு பேரும் கண்டிப்பாக போய் வருவீங்க. சுற்றுலா பயணம் என்று சொல்லக்கூடிய பாக்கியம்லாம் கிடைக்க போகுது. அருமையாக கார் ஒன்று எடுத்துக்கணும், டூ வீலர் எடுத்துக்கணும், ஜாலியாக ஒரு ட்ரிப்பு, கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமாக இருக்கலாம் சாமி. என்னத்துக்கு சாமி தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நாம் உண்டு பண்ணிக்கிறோம்? நம்மளுக்குள்ளே ஏன் தேவையில்லாத பிரச்சனை? நம்ம வாழ்கின்ற வாழ்க்கை குறைவான நாட்கள் அல்லவா? கொடுத்ததை லைஃப்பில் முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யாரானா இருக்கட்டும், ரிஷபராசியாக இருக்கட்டும், எந்த ராசியாக இருக்கட்டும், ஐயா இருக்கின்ற நாட்கள் குறைவான நாட்கள். மனிதன் சந்தோஷத்தை அனுபவிக்க கற்றுக்கணும். முதல்ல பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாரையுமே நாம் திருப்திப்படுத்துகிற மாதிரி எல்லா வேலையுமே செய்யணும். மனதில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் விலகிற மாதிரி இறைவனிடத்தில் நாடுங்க, முருகப்பெருமான கேளுங்க. சுக்குக்கு மிஞ்சின மருந்து கிடையாது, சுப்பிரமணியங்க மிஞ்சின கடவுள் கிடையாது என்று தான் சொல்லியிருக்காங்க. ஐயா சுவாமிநாதன் அல்லவா அவர்? முருகப்பெருமான் வேற யாரும் இல்லைங்க. ஈசனுக்கு உபதேசம் செய்தவர் அல்லவா? அந்த முருகப்பெருமான் திருவடியை படிங்க, வேற எதுவுமே தெரியல. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். அந்த மாதிரி அந்த முருகப்பெருமானுடைய பாடல்கள், கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், இதெல்லாம் பாராயணம் சிறப்பு என்று தான் சொல்லுவோம். ஒரே வார்த்தை சொல்லுவோம். எந்த தொல்லையிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீங்க, பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய நாட்களாக இந்த நாற்பது நாட்கள் கண்டிப்பாக இருக்கும். பிரச்சனைலாம் கிடையாதுங்க, விடுங்க, தூக்கி போடுங்க, எல்லாத்தையும் தூக்கி போடுங்க. சுயதொழில் வேலை செய்து கொண்டிருக்கும் ரிஷபராசிகள் ஆகட்டும், பொதுத்துறை நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறவங்க, டிரைவர், ஆசிரியர் யாராக இருப்பினும் என்னங்க அப்படியே கிடக்குதுங்க அப்படி, அந்த தொல்லைகள்லேருந்து நாம் வெளி வந்துடுவோம்.
இது வரைக்கும் மாத்திரை மருந்து சாப்பிட்டுருக்கோம் அனைவருக்கும் இந்த தொந்தரவுலேருந்து நாம் விலகப் போகிறது. உடல் நலம் சீர்படக்கூடிய காலமாக அமையப் போகின்றது. உடல் நலம் சீராகுங்க, பிரச்சனையிலேருந்து வெளியே வருங்க. நம்ம வீடு கட்டில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்திருந்தால், அதாவது ஆரம்பிச்சுட்டு அது நின்று இருக்கும். இந்த முறை அதை புதுப்பித்து அந்த சுண்ணாம்பு அடிக்கிறது, பெயிண்ட் அடிக்கிற ஒர்க்கு, இந்த வேலையெல்லாம் நாம் எடுத்து நாமளே செய்ய போகிறோம். வெளியாலெல்லாம் வைக்க போகிறதில்ல. நம்மளே ஸ்டார்ட் பண்ணாமல் அப்படியே நிப்பாட்டிட்டோம், என்ன அப்படியே கிடக்குது. கால்நடைகள் பிரச்சனை, வண்டி வாகனத்தில் பழுதாகலாம், அதை நாம் எடுத்து சரி பண்ண போகிறோம். ரொம்ப நாளாக தூக்கி போட்டு கிடக்குது சார், ரிப்பேர் ஆகி போய் கிடக்குது, இதெல்லாம் எப்போ ரிப்பேர் பண்ணுறது தெரியல அப்படின்ற மாதிரி கொள்கைக்கு வர பாரு. கார் ரிப்பேரு, வண்டி லாரி ரிப்பேரு, இதெல்லாம் அதெல்லாம் இனிமேல் சீர்படக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நல்லதொரு பணவரவு கிடைக்கக்கூடிய காலமாக அமையப் போகிறது. ஐயா, அயன சயன போகம் பன்னிரெண்டாம் இடத்துல பார்வை பதிஞ்சாலும் அவர் அமர்ந்திருக்கும் இடம் பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் அல்லவா? மகரத்தில் உச்சம் பெறுகிறார் அல்லவா? மிகவும் சிறப்பென்று தான் உரை. இனி நம்மளுக்கு தொந்தரவுகள் விலகக்கூடிய காலங்கள் இதிலே ஸ்டார்டிங்லேயே தெரிஞ்சுக்கலாம். ரிஷபராசிக்காரங்க இனிமேல் தெளிவாக வாழக்கூடிய காலமாக அமையும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி திருச்செந்தூர் சென்று வர, இந்த ஆண்டுக்குள் திருச்செந்தூர் சென்று வர உங்கள் வாழ்வில் அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி நலமுடன் வாழ்வீர். நன்றி, வணக்கம்.